ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உறவுகள் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தவங்க வாழ்க்கையிலையும் ரொம்ப ஒரு முக்கியமான பொக்கிஷம் தான். அந்த பொக்கிஷத்தை நம்ம ஏதாவது ஒரு சூழ்நிலைனால இழந்துட்டோம், நம்மளை விட்டு போயிட்டாங்க, நம்ம கிட்ட பேசல, அல்லது லவர்ஸ்குள்ள பிரேக்கப் ஆயிடுச்சு, கணவன் மனைவிக்குள்ள பிரிஞ்சுட்டாங்க, இந்த மாதிரியான எந்த ரிலேஷன்ஷிப்பா இருந்தாலும் சரி, முன்னாடி நீங்க ரொம்ப அந்யோன்யமா ஹாப்பியா சந்தோஷமா பேசி வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இப்போ ஏதோ ஒரு பிரச்சனையினால பேசாம இருந்தீங்க அப்படின்னா அந்த நபர்கிட்ட நீங்க மீண்டும் பேசணும், அவங்களோட அன்பு உங்களுக்கு வேணும் அப்படின்னு உண்மையாவே ஆசைப்பட்டீங்கன்னா இப்ப நான் சொல்ற இந்த பவர்ஃபுல்லான டெக்னிக்கா யூஸ் பண்ணி பாருங்க. ரொம்ப சீக்கிரத்துல, ஏன் உடனடியா கூட அந்த பர்சன் உங்களை காண்டாக்ட் பண்ண வாய்ப்பு இருக்கு. இதுக்கு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, தூங்கி எழுந்த உடனே ஆஃப் அன் ஹவர் நம்மளோட சப்கான்சியஸ் மைண்ட்ல இருப்போம். அந்த நேரத்துல நீங்க எழுந்த உடனே அவங்களோட போட்டோ இருந்தது அப்படின்னா அதை உங்களோட கைகளில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்க ஐஸை க்ளோஸ் பண்ணி அந்த நபர் உங்க முன்னாடி இருக்கிற மாதிரி இமேஜின் பண்ணுங்க. அவங்க உங்ககிட்ட நிக்கிற மாதிரியோ அல்லது உங்ககிட்ட பேசுற மாதிரியோ உங்களை பாக்குற மாதிரியோ ஜஸ்ட் இமேஜின் பண்ணுங்க. சப்போஸ் அவங்க போட்டோ உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்க வந்து ஒரு பேப்பர்ல அவங்களோட பேர் கூட எழுதிக்கலாம். எழுதிட்டு கையை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நீங்க வந்து அவங்க பேரை சொல்லுங்க. அவங்க பேரை சொல்லி ஹோபோனோபோனோ ப்ரேயர் இருக்குல்ல, அந்த ப்ரேயரை மனசார ஒரு 3 டைம்ஸ் சொல்லுங்க. 3 தடவையும் அவங்க பேரை சொல்லி அந்த ப்ரேயரை சொல்லணும். அதாவது I am sorry, please forgive me, thank you, I love you அப்படின்னு சொல்லலாம். அல்லது I am sorry அவங்க நேம், ப்ளீஸ் ஃபர்கிவ் மீ அவங்க நேம், thank you அவங்க நேம், I love you அவங்க நேம், இந்த மாதிரியும் சொல்லலாம். இந்த மாதிரி நீங்க 3 டைம்ஸ் சொல்லிட்டு நீங்க உண்மையாவே அவங்க பேசிட்டாங்கன்னு thank பண்ணுங்க. Thank பண்ணிட்டு ஐஸை ஓப்பன் பண்ணிடுங்க. இந்த மாதிரி தூங்கி எழுந்த உடனேயும் ஒரு டைம், ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி இந்த டெக்னிக் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க மொபைல் பார்க்கறது, வீட்டில் இருக்கவங்க கிட்ட பேசுறது, சாப்பிட்றது, இந்த மாதிரி எந்த வேலையும் செய்யக்கூடாது. காலைல எழுந்த உடனே இதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் உங்களோட ரொட்டீன் ஒர்க்கை பார்க்கலாம். ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி இதை செஞ்சுட்டு உடனடியாக தூங்கிடணும். இந்த மாதிரி ரொம்ப ப்ராப்ளமா இருந்து பேசாம போய் ரொம்ப நாள் ஆகுது, ரொம்ப வருஷ கணக்கில் ஆகுதுன்னா கூட உங்களால அந்த பர்சனை அட்ராக்ட் பண்ண முடியும். இது வந்து லவர்ஸ்க்கு மட்டும் கிடையாது, உங்களோட ஃப்ரெண்ட்ஸு, உங்களோட ரிலேட்டிவ்ஸ், உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரா வேணா இருக்கட்டும். முன்னாடி ரொம்ப அன்பா இருந்தாங்க, என்கிட்ட நல்லா பேசினாங்க, ஆனா இப்ப பேசலன்னு நான் ரொம்ப கவலைப்படுறேன், அவங்க மீண்டும் என்னோட வாழ்க்கைக்கு தேவை அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த டெக்னிக்கா நம்பிக்கையோட யூஸ் பண்ணி பாருங்க. கண்டிப்பா அவங்களே உங்களை காண்டாக்ட் பண்ணி பேசுவாங்க. இதை தொடர்ந்து ஒரு 21 நாள் பண்ணுங்க. 7 டேஸ்லேயே உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தெரியும். சில பேருக்கு வந்து நீங்க செய்யற அந்த ஃபர்ஸ்ட் டேலயே அந்த ப்ராசஸ் வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆயிடும். அப்படி இல்லைன்னா கண்டினியூவா 21 டேஸ் பண்ணுங்க. ட்ரை பண்ணி பாருங்க. Thank you.